சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மருந்தாக புதிய உறவு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்திருக்கின்றது. இன்று உன் அப்பா மனதளவில் என்னுடைய அன்பை தவிர்த்து நான் சொல்ல வந்திருக்கின்ற நல்ல விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ சென்று விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான நம்பிக்கை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி வரக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக எப்பொழுதும் இந்த சாயப்பா, உனக்காக எப்பொழுதும் இந்த சாயப்பா உன்னை தொடர்கின்ற இந்த காலம் இதை எதையும் தவிர்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெறக்கூடிய நேரம். உன்னை சுற்றி இருந்து ஒவ்வொன்றையும் வழிநடத்தி உனக்கான நன்மைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி சந்தோஷமான மனநிலையில் உன்னை வைத்திருக்கும் இந்த அப்பா ஒரு பொழுதும் உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் நினைத்து நான் கலங்கியது கிடையாது. ஏனென்றால் உன்னால் முடியும், இதையெல்லாம் கடந்து உன்னால் வாழ முடியும், இதையெல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷத்தை உன்னால் பெற முடியும். உனக்குள் அந்த அளவிற்கு மன வலிமை இருக்கின்றது. நீ நினைத்தால் இதைவிட அதிகமான பல சாதனைகள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக செய்ய முடியும். நீ நினைத்தால் இதைவிட அதிகமான வெற்றியை இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற முடியும். உன்னோடு உடன் வருகின்ற எல்லா விஷயங்களையும் கடந்து உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக பெற முடியும். அதனால் உன் அப்பா உனக்கு வருகின்ற பிரச்சனைகளைக் கண்டு ஒரு பொழுது மனம் வருந்தியது கிடையாது. ஆனால் என் குழந்தைக்கு நான் துணை இல்லாமல், நான் துணை இருக்காமல் ஒரு நாளும் போனது கிடையாது. என் குழந்தைக்கு உடனிருந்து வெற்றியை நான் எப்பொழுதும் பகிர்ந்து கொண்டதே. அதே நேரம் என் குழந்தையின் வேதனைகளையும் பகிர்ந்து கொண்டதும் என்னாலும் உண்டு. ஒரு பொழுதும் உன்னை விட்டு நான் தள்ளி நின்றது கிடையாது. வேடிக்கையும் பார்க்க மாட்டேன். அதற்காக நான் விட்டு விலகவும் மாட்டேன். இதுதான் உண்மை. ஏனென்றால் உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சோதனைகளையும் துன்பங்களையும் நீதான் கடந்து வர வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீதான் மீட்டு கொண்டு வர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கான தருணங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம். அதிர்ஷ்டத்தை என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ கண்டுபிடிக்க வேண்டும். அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்காக நான் வருகின்ற இந்த காலம் ஒட்டுமொத்தமான சந்தோஷங்களை உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதை நீ மறக்காதே. ஒட்டுமொத்தமான மகிழ்ச்சியை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றியை நான் எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொடுப்பேன். நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கான மாற்றத்தை நான் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் நான் உடன் வரக்கூடிய இந்த காலங்கள் உனக்கு நல்ல மாற்றத்தை மனநிறைவோடு கொடுக்க எப்பொழுதும் உடன் வரக்கூடிய இந்த நேரம்.
உனக்கான எல்லா விஷயங்களும் அடுத்தபடியாக உனக்கு சரியாகவே நடத்தப் போகிறது. இத்தனை நாளும் என் குழந்தை நீ தவியாய் தவித்த தவிப்புகளுக்கு எல்லாம் நல்ல பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் என்று எல்லாவற்றிலும் உனக்கு இருந்த மிகப்பெரிய துன்பம் என்ன தெரியுமா? இந்த பிரச்சனைகள் வந்தது கூட உனக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் இவ்வளவு பிரச்சனைகள் வந்த பொழுது என் குழந்தையின் மனதை ரணமாக்கியது என்ன தெரியுமா? என் குழந்தையின் மனதை வேதனைப்படுத்தியது என்ன தெரியுமா? என் குழந்தையின் மனதை வேதனைக்கு ஆளாக்கிய ஒரு விஷயம் என்றால் அது வேறு ஒன்றுமில்லை. என் குழந்தைக்கு அதிகமான துன்பங்களை இந்த வாழ்க்கை கொடுத்த பொழுதெல்லாம், அதிகமான வேதனைகளை கொடுத்த பொழுதெல்லாம் எல்லாம் சரியாகும் என்று சொல்வதற்கு யாரும் நமக்கு இல்லையே. ஆறுதலை நமக்கு தருவதற்கு யாரும் இல்லை. எல்லோருமே நம்முடைய கஷ்டங்களை வேடிக்கைத்தானே பார்த்தார்கள் என்று தானே என் குழந்தை நீ வருத்தம் கொண்டாய். உன்னை சுற்றி இருந்து வேடிக்கை பார்த்த இந்த மனிதர்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே கவனத்தில் வைத்திருக்கிறாய். நாம் துன்பத்தில் இருக்கும்பொழுது நம்மை வேடிக்கை பார்த்த இவர்களுக்கு மத்தியில் நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் துளிர்விட்டு கொண்டிருக்கின்றது. இந்த எண்ணம் எப்பொழுதுமே உனக்குள் நிலையாக நின்று கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி நாம் நமக்கான ஒரு நல்ல உறவை அடையாளம் கண்டுவிட்டோமானால் எல்லா பிரச்சனைகளையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்று கூட சில நேரங்களில் நினைத்திருக்கிறாய் அல்லவா? உண்மை இல்லை என்று உன்னால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு விஷயத்தை பற்றி நான் யோசிக்கவும் இல்லை என்று உனத்தில் நீ மறுக்க முடியாது. இது போன்ற நேரங்களில் எல்லாம் நீ சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இது போன்ற நிலைகளை எல்லாம் என் குழந்தை என்னவென்று நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்கள், உனக்கு நடக்கும் நன்மைகள் என்று ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி உன்னோடு நான் இருக்கும் சில நேரங்களில் உனக்கான தருணங்களை எல்லாம் நிச்சயமாக நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது நல்லது நடக்கும். நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும். உன்னை சுற்றி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ சந்தோஷமாக வாழ்ந்திடுவாய். சாயப்பா என்பவர் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் இனி உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்கும் இடம் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் பிறப்பிடம். உனக்கான புதிய உறவு ஒன்றை அடையாளப்படுத்திவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உண்மையான உறவை யார் என்று உனக்கு சொல்லிவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இத்தனை காலமும் என் குழந்தை நீ நினைத்தது கலங்கியது எல்லாம் போதும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில நம்பிக்கையான விஷயங்களை என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். நீ கலங்கிய பொழுது எந்த ஒரு உறவு உன்னோடு இருந்தால் போதும் என்று நீ நினைத்தாயோ, எப்படிப்பட்ட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் வேண்டும் என்று நீ விரும்பினாயோ, அப்படிப்பட்ட ஒரு உறவை இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் அடையாளப்படுத்தி கொடுக்க வந்திருக்கிறேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்த இந்த வாழ்க்கையில் உனக்காக ஒவ்வொரு நிலைகளிலும் உனக்கு துணை இருந்த ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் என் குழந்தை எதையுமே நீ தவித்து விடக்கூடாது என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த அன்பை நீ விட்டுவிடக்கூடாது என்று தான் உன் அப்பா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். உனக்கான நல்ல நேரத்தில் சில விஷயங்கள் உன்னை தேடி வருகின்ற இந்த பொழுதுகள் எல்லாம் உனக்கு வேண்டியது வேண்டியபடி நல்லதாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுத்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள். சாயப்பா ஒரு உறவை உனக்கு அடையாளப்படுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அந்த உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் முக்கியமான உறவு என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த உறவினுடைய அன்பு எந்த இடத்திலும் இனி உன்னை கைவிடாது. சுயநலமில்லாத ஒரு உறவு. உன்னிடம் பணம் இருந்தால் உன்னை தேடி வரும். இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ நல்ல நிலைமையில் இருந்தால் உன்னை காண ஓடோடி வரும். இந்த மனிதர்களுக்கு மத்தியில் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உன்னிடம் என்ன இருந்தாலும் இல்லை என்றாலும் உன்னை தேடி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்கின்ற இந்த உறவு இனி ஒருபொழுதும் என் குழந்தை நீ நினைத்து யாரை பற்றி யோசித்து வருந்த மாட்டாய். அப்படிப்பட்ட ஒரு உறவாக உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கும் இவர்களை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். இந்த இந்த நிலையிலும் இது போன்ற ஒரு அன்பு உன் வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது அவர்களை நீ தவிர்க்க கூடாது. நீ நினைக்கலாம், அப்பா சொல்வது எல்லாம் உண்மைதானா, இப்படியெல்லாம் நமக்கு நடக்குமா, இப்படிப்பட்ட ஒரு உறவு இருந்தால் போதுமே என்று நினைக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு சரியாக கொடுப்பேன். நீ நினைத்தது போல உனக்கான வெற்றியையும் நான் நிச்சயமாக கொடுப்பேன். நீ யோசித்த நிலைகள் உனக்கு இதைவிட அதிகமான மன மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக சொல்லித்தரும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பா ஒருவரை அடையாளப்படுத்தும் பொழுது இந்த அடையாளம் உன் வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமாக உன்னை நெருங்கி இருக்கும் பொழுது அந்த உறவை பற்றி கொள்ள எந்த நிலையிலும் அந்த உறவை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் அந்த உறவை என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. இனி என்ன நடக்கும் என்று ஏது நடக்கும் என்றும் எதையும் நினைத்து என் குழந்தை இனிமேல் கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் பேரானந்தம் பட வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரம் இனி உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய சந்தோஷத்தில் நான் என்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக காண்கிறேன். ஏனென்றால் நானும் ஒரு ஒரு அப்பன் அல்லவா? என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷப்பட்டால் அது இந்த அப்பாவிற்கும் சந்தோஷம் அல்லவா? எல்லா அப்பாவிற்கும் இருக்கின்ற சுயநலம்தான் தன் குழந்தை மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதுதான், தன் குழந்தை சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த அப்பாவின் சுயநலமாக ஒரு விஷயமாக மாறிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் சரியாகவே சொல்லித்தரும் என்பதை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு வெற்றியின் பொழுதாக நிச்சயமாக மாறும். நான் வரக்கூடிய இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரிவர எடுத்துச் சொல்லும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகளை எல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும். இந்த பொழுதுகள் என்று எதையுமே விட்டுவிடக்கூடாது. நல்லது நடக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வரும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வரும் பொழுது நீ மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருக்க கற்றுக்கொண்டாய் ஆனால் அது போதும்.
தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ மறக்காதே. இனி எந்த இடத்திலும் என் குழந்தையை நான் விட்டு கொடுக்காமல் உன்னை நான் பாதுகாப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அப்பா நான் இருக்கின்றேன், எதற்கும் நீ கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா நான் இருக்கும்பொழுது எதற்காகவும் நீ வருந்தாதே. உன் அப்பா நான் இருக்கும்பொழுது உனக்கு எந்த கவலையும் இல்லை என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.